அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர். நாம் இன்று 8/11/2025 இன்றைய ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சொத்துல இருக்கிற பிரச்சனைலாம் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சொத்து சம்பந்தமான சிக்கல் உங்களுக்கு இருந்தால் இன்றைய தினம் அதை ஒரு தீர்வுக்கு கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது நல்லபடியாக முடிவுக்கு வரும். அதனால் சொத்து சார்ந்த விஷயங்களில் உள்ள தொந்தரவுகளை தீர்த்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர, ஒரு சுமூகமான நிலைக்கு கொண்டு வர இன்றைய தினம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சொத்துல உங்களை ஏமாற்ற முயற்சி பண்ணுறாங்கனாலோ, இல்லை சொத்தை பிரிக்க முடியாமல் இருக்குதுனாலோ, இல்லை ஏதாவது கேஸில் இருக்குதுனாலோ, அது எல்லாத்தையும் இன்றைய தினம் உங்களால் சரி பண்ண முடியும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். இன்றைய தினத்திற்கான உங்களது நல்ல நேரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை. அதிர்ஷ்ட எண்ணானது 7. இன்றைய தினம் உங்களது உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள் மற்றும் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வணங்க வேண்டிய கடவுளாய் எந்த கடவுளை சொல்றோம் அப்படின்னாக்கா, மகாவிஷ்ணுவின் தச அவதாரங்களான மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், புத்தர் அவதாரம் மற்றும் கல்கி அவதாரம். இதையெல்லாம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள். சரிங்களா? அதே மாதிரி அடுத்ததா உங்களுடைய உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன? நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சஷ்டி மந்திரம் சொல்லி வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைய தினம் நல்லபடியாக இருக்கும். இன்றைய உங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்த sashti விரதத்தை கடைபிடித்து வந்தால் நோயின்றி நல்லபடியாக வாழ முடியும்.
அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஆனந்தம் தரும் சந்திப்புகள் உண்டாகும். யாரை பார்த்தா சந்தோஷமோ அவங்கள பார்ப்பீங்க. பழைய நண்பர்கள், பழைய சிநேகிதன், பழைய காதல், அவங்கெல்லாம் சந்திச்சு அவங்க எவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கையில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து நீங்களும் உங்களுடைய சந்தோஷத்தை அவங்கக்கிட்ட பகிர்ந்து கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6:16 முதல் 7:16 வரை. இன்றைய உங்களுக்கான நல்ல எண் 4. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் வாமன அவதாரம். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பஜ்ரங்கபலி நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் நவகிரகத்தில் செவ்வாய் வழிபாடு அல்லது சண்டிகேஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் புதிய நபர்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதாவது குடும்பத்தில் ஒரு குழந்தை பாக்கியம் உண்டாகவோ அல்லது திருமண பாக்கியம் உண்டாகவோ அல்லது திருமணத்திற்கு வரன் அமையவோ வாய்ப்பு உண்டு. அதனால் குடும்ப உறுப்பினர்களில் புதிய உறுப்பினர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கோ அல்லது மிதுன ராசி அன்பர்களின் குடும்பத்தில் யாருக்காவதோ குழந்தை பாக்கியமோ அல்லது திருமண பாக்கியமோ இருந்தால் அதற்கு நீங்கள் முயற்சி செய்தால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நாளாய் ஒரு நல்ல வாய்ப்பினை தரக்கூடிய நாளாய் இருக்கும். அடுத்தபடியாய் நம்ம மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கான அதிர்ஷ்ட திசை என்னன்னு பார்த்தோம்னா வடக்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு, டார்க் ரெட்டு.
இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நல்ல எண்ணானது 17. உங்களுக்கான உதவக்கூடிய ராசிகள் மிதுன ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ ருத்ரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ருத்ராய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், மனதால் நீங்க சொல்லும் ஜபமானது ஒவ்வொரு நாளும் வீண் போகாதது. எந்த கடவுள் உங்களோட இஷ்ட தெய்வமோ அந்த கடவுளின் பெயரை இன்று மனசார சொல்லிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு நன்மை உண்டாகும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வருமானம் உயரும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 8:45 9:45 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நல்ல எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 16. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய மந்திரம், சரி, இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் மார்க்கண்டேயர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் மகா மிருத்யுஞ்சய அப்படின்ட்டு வணங்கிட்டு வாங்க. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், இன்றைய தினம் அம்மன் கோவிலுக்கு எள்ளு பிரசாதம் கொடுக்க உங்களுக்கு நல்ல நாளாய் அமையும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சிந்தனையில் தெளிவு வரும். இன்றைய உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. உங்களின் இன்றைய நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா மதியம் 12:30 முதல் 1:30 வரை.
உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணானது 8. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ஹனுமன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் பஞ்சமுக ஹனுமனுக்கு காப்பு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு வாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் உங்கள் உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிக்க நினச்சிங்கன்னா இன்றைய தினம் கண்டிப்பாக நல்ல நாளாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, டயட்டில் இருக்க வேண்டியவங்களுக்கு, பத்திய சாப்பாடு இருக்க வேண்டியவங்களுக்கு இதெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒருவேளை நான் டயட் எதுவும் இன்றைய தினம் நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலை, பத்திய சாப்பாடு எதுவும் சாப்பிட்ற மாதிரி இல்லை அப்படின்னாக்கா நோய் சார்ந்து பத்திய சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். அதனால் இன்றைய தினம் உங்கள் உணவு பழக்க வழக்கத்தை கண்காணித்து அதில் பிழையாய் உள்ளதை தீர்வு செய்யுங்க, சரியாக இருக்கும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கன்னிராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு, நிறம் பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நல்ல எண்ணானது 13. உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் வானுலக தேவர்களான இந்திரன், அக்னி, வருணன், வாயு, யமன் போன்ற கடவுள்களை வணங்கலாம். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், தனிமையில் இருக்கிறத பயமா பார்க்காம அதை எப்படி நல்ல விதமா பயன்படுத்திக்கலாம்னு பாருங்க. அது உங்களுக்கு இன்றைய தினம் கை கொடுக்கும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வியாபாரத்தில் பழைய பாக்கி வசூலாகும். நல்லா பாருங்க, வியாபாரம் நல்லா பெருகும்ட்டு நான் சொல்லல, வியாபாரத்தில் பழைய பாக்கி வாராக்கடன் நிலுவையில் உள்ளது வசூலாகும்னு தான் சொல்றேன்.
அப்போ யார் யாரெல்லாம் பணம் தராமல் இவ்வளோ நாளாக இழுத்தடிச்சாங்களோ அவங்கக்கிட்டலாம் நீங்கள் ஒரு முறை பேசி பாருங்கள். இன்றைய தினம் நீங்கள் பேசினீங்கனாக்கா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் காஃபி நிறம், அதிர்ஷ்டம் தரும் நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரை உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் பார்த்துட்டோம். அதே மாதிரி இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 5. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள் மற்றும் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் மகாவிஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரங்கள்: வீட்டில் வடகிழக்கு மூலையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களின் சந்தேகங்கள் நீங்கும் நாளாய் உள்ளது. யாரெல்லாம் சந்தேகத்தால் ஒதுக்கி வச்சிங்களோ அவங்களுடைய உண்மை குணம் அது நல்லது. நல்லவங்க மேலே தேவையில்லாமல் சந்தேகப்பட்டுட்டோம்னோ இல்லை உண்மையிலேயே தப்பானவங்க மேலே தான் சந்தேகப்பட்டுட்டோங்கிற ஒரு ஆதாரங்கள் கிடைத்து அதன் மூலமாக உங்களோட முடிவுகளில் இன்று பல மாற்றங்கள் உண்டாக வாய்ப்புகள் உள்ளது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 4. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் கடவுள் கிருஷ்ண பரமாத்மா. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் திருவடி சரணம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் மண்விளக்கில் நெய் வைத்து தம்பதியர் பூஜை செய்ய நன்மை உண்டாகும். நெய் தீபம் போடணும்னு சொல்லுங்க. மண் விளக்கில் அந்த விளக்கு நிறைய நெய் வச்சு அந்த விளக்குக்கு பூஜை பண்ணணும். அப்படி செய்யும்போது உங்களுக்கு நன்மை உண்டாகும்.
அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் திட்டமிடலாம். கல்யாணம், காது குத்து, கோயிலில் விசேஷம், இந்த மாதிரி எந்த ஒரு சுப நிகழ்ச்சிக்குனாலும் நீங்கள் இன்று முயற்சி பண்ணலாம். குறிப்பாக வீடு கட்டுற பிளானில் இருக்கிறவங்க இந்த நேரத்தில் முயற்சி பண்ணலாம். சொந்தமாக ஏதாவது தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறவங்க இன்றைய நாளில் முயற்சி பண்ணலாம். எந்த ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் இன்று உங்களுக்கு கை கொடுக்கும், கைவிட்டுற வேண்டாம். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. நல்ல அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. நீங்கள் இன்றைய அதிர்ஷ்ட எண்ணாய் பயன்படுத்த வேண்டியது 8. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் மற்றும் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். நீங்கள் இன்று வணங்க வேண்டிய கடவுள்கள் அஷ்டலட்சுமிகளான 8 வகை லட்சுமி அம்மன்களான ஆதிலட்சுமி, தனலட்சுமி, வித்யாலட்சுமி, கீர்த்தி லட்சுமி, சௌந்தரிய லட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி, சாந்தி லட்சுமி ஆகிய 8 லட்சுமி அம்மன்களையும் வணங்க இன்றைய தினம் நல்லபடியாக அமையும். இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீபதி நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் மஞ்சள் நீரில் குளித்து பரிகாரம் செய்தால் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை கொடுக்கும். சனி தோஷம் நீங்கவும் உதவி செய்யும். ஆண்கள் எப்படியா மஞ்சள் தண்ணியில் குளிக்கிறதுனாக்கா சும்மா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் கலந்து சாங்கியது அந்த தண்ணீரை தொட்டு கும்பிட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் குளிக்கலாம். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும் நாளாய் உள்ளது. இன்றைய தினம் கோவில் குளம் போகணுங்கிற எண்ணம் அதிகரிக்கும். கடவுளை பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். இது எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதிர்ஷ்ட திசையானது கிழக்கு, நிறம் நீலம். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 8:15 முதல் 9:15 வரை.
இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பார்த்துட்டோம். அதே மாதிரி நல்ல அதிர்ஷ்டம் தரும் எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 16. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் மற்றும் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வணங்க வேண்டிய கடவுள்கள் சனி பகவான். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ தத்தாத்ரேயாய நமக. இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, பவித்திர நீர், அதாவது தீர்த்தம் கொண்டு வீட்டில் உள்ள நுழைவாயிலை சுத்தம் பண்ணுங்க. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் எடுத்த முயற்சியில் வெற்றி கிட்டும் நாளாய் அமையும். கண்டிப்பா இன்று நீங்க போராடலாம். அப்படி போராடுறதால என்ன பலன்? கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து தடைகள் எல்லாம் உடைந்து ஒரு நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் கடற்கரை நீலம். இன்றைய உங்களுக்கான நன்மை தரும் நல்ல நேரம் காலை 8 மணியிலிருந்து 9 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் எண்ணானது 18. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் மகாலட்சுமி. செல்வத்தின் தேவியரான அம்மையை வணங்க இன்றைய தினம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கான பரிகாரம் காசிநாதன் வழிபாடு செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாய் அமையும். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பாபநாசி நம. இன்றைய தினம் உங்களது நல்ல நேரத்தை பயன்படுத்திக்கங்க. அடுத்ததான் நாம் பார்க்க இருப்பது மீன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது ஆசைகள் யாவும் நிறைவேறும் நாளாய் உள்ளது. அதனால் இன்றைய தினத்தை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் மனசில் நினைச்சதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் அமையப்பெறும்.
இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. அதிர்ஷ்ட நிறமானது இளம் சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய தினம் நீங்கள் உங்களது அதிர்ஷ்ட எண்ணாய் பயன்படுத்த வேண்டியது 5. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டியது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டியது சுயம்புவாய் உருவான கடவுள் யாராயினும் இன்றைய தினம் வணங்கலாம், அல்லது நீரோடையினை இன்றைய தினம் வழிபடலாம். இன்றைய உங்களுக்கான உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பூஜாஸ்துதி நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் தண்டனைக்காக அல்ல, மன அழுத்தத்திற்காக மட்டும் பரிகாரம் செய்யுங்க. அதாவது யார் மன அழுத்தத்தில் இருக்கிறாங்களோ, யார் மன வருத்தத்தில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நாளாய் அமையும். நம்ம உங்களுக்கு தேவையான பலன்கள் எதுவும் விடுபற்றக்கூடாதுன்ட்டு உண்மையிலேயே சிரமப்பட்டு தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். பட் நமக்கு வந்திருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸோ அல்லது வியூஸோ கண்டிப்பாக இதுக்கு பத்தாது. உங்களால் முடிந்த உதவியை சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூஸ்க்கும் மட்டும் கொடுங்க போதும். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடர் திருத்தமிழ் முருகன். நன்றி, வணக்கம்.